ஒரு காலத்துல வந்து நேரம் என்பதே இல்லை. நேரம் என்பது யாருக்கும் தெரியாது. அதாவது சூரிய அஸ்தமனம், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், இது ரெண்டையும் வச்சுதான் அவங்களோட வாழ்க்கை முறை வந்து ஓடிக்கொண்டிருக்கும். கடிகாரம் வந்து இல்லை. இல்லாதபடியால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். ஏனென்றால் அந்த காலத்தில் நேரம் ஒன்று இருக்கவில்லை. அதன் பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு பிரிட்டன்ல வந்து முதல் முதல் பிரிட்டனில் வந்து நேரம் என்ற ஒரு முறையை அறிமுகப்படுத்துகின்றார்கள். எல்லா நேர அட்டவணைகளும் கிரீன்விச் நேரத்தையே பின்பற்ற வேணும் என்று ஒரு பிரிட்டன்ல வந்து ஒரு அறிவித்தல் கொடுக்கிறாங்க. அதன் பின்னர் தான் நேரம் ஒன்று உருவாக்கப்படுகின்றது. அதற்கு முதல் நேரம் ஒன்று உருவா உருவாக்கப்படவே இல்லை. நேரம் என்றால் மக்களுக்கு என்னவென்றும் தெரியாது. சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் என்று வாழ்ந்த மக்கள் ஒரு செயற்கை கடிகாரத்தின் கீழ் வாழ வேண்டும் என்று அந்த நாட்டு அரசாங்கம் உத்தரவு போட்டது.